எல்லோருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம் இப்ப இந்த பதிவுல பார்க்க போற பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னத்துக்கும் ராசிக்கும் நடக்கக்கூடிய தசா புத்திகள் எந்த மாதிரி இருந்தா முன்னேற்றம், எந்த மாதிரி இருந்தா தடுமாற்றம், எந்த மாதிரி இருந்தா பின்னேற்றம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் என்கிட்ட ஜாதகம் பார்த்த எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி பார்க்க போகும் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாக வரும் தசைகள் புத்திகள் சுபகிரக புத்திகளாக இருந்தால் அது பின் அனுபவமாக நல்லது பண்ணும். எப்படி ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னா ஆறு எட்டு நாற்பத்தெட்டு, பன்னெண்டுங்கிறது அறுபது. அப்போ அந்த நாற்பத்தெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள நமக்கு லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு குடைவன் திசை நடந்தால் யோகம். அதே ராசிக்கு அது இயக்கம் செயல்பாடாயிரும். நமக்கு உண்டான விஷயங்களை எல்லாம் உள்கொணர்ந்து செயல்படுத்த ஆரம்பிக்கும். அப்போ அது ராசிக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாக இருந்தால் அந்த நாற்பத்தெட்டு வயசுல இருந்து அறுபது வயசுக்குள்ள இழப்புகள் வரும்னு அர்த்தம். அப்போ நடக்கக்கூடிய தசா புத்திகள் லக்னத்துக்கும் ராசிக்கும் பந்தம் இருக்கிறது. அந்த பந்தத்தை நாம் புரிந்து கொண்டு செயல்பட்டால் நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அதுக்கு விதிவிலக்குகள் இருக்கிறது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அதே போல அந்த தசா புத்திநாதன் வந்து யோகாதிபதியாகவோ இல்ல கஜகேசரி யோகத்திலோ இல்ல மாளவிகா யோகத்திலோ அந்த மாதிரி பல யோகங்களில் வந்து விமல யோகம் அனப யோகங்கிற மாதிரி அந்த யோகத்தில் செயல்படக்கூடிய தசையாக இருந்து ஆறு எட்டு பன்னெண்டாக வந்தால் அது நமக்கு அந்த தசா காலத்தின் நடுவயது வரை, இப்ப சந்திர தசைன்னு எடுத்துங்க, பத்து வருஷம்னா அந்த அஞ்சு வருஷம் வரை கஷ்டமா இருக்கும். அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் நமக்கு நல்லது நடத்தும். இதுதான் நமக்கு லக்னத்துக்கும் ராசிக்கும் நடக்கக்கூடிய தசா புத்திகளுடைய உள்ளுணர்வான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு வந்து நம்ம ஜாதகத்து பல விதிவிலக்குகளையும் பார்க்கப்படும், செயல்படுத்தும். இருந்தாலும் தொண்ணூறு சதமானம் இது ஒத்து போகும். அப்போ லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாக வருவது பின் வாழ்க்கை அப்படிங்கிற அமைப்புல நமக்கு நல்லதை செய்யும். நாற்பத்தெட்டு வயசுக்கு மேல நல்லதை செய்யும். ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டுன்னு வந்தா நமக்கு அது பல தேடல்களை தேட வைத்து பல கடன்களை உண்டாக்கும், பல வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், செயல் மாற்றம், தொழில் மாற்றத்தை உண்டு பண்ணும். மனசுல ஏதாவது ஒரு பாதிப்பை வருத்தி கொண்டே இருக்கும். அப்ப அதுக்கு தகுந்த விதிவிலக்கை நம்ம செயல்படுத்தணும். அப்போ லக்னம் ராசி இரண்டுக்குமே தசா புத்தி வேலை செய்யும். அதை நம் ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். அப்ப எந்த அனுபவிப்புக்கு வேலை செய்தோ அதுக்கு நேர் எதிர்மறை ஆற்றலாக செயல்பட்டால் வெற்றி பெற முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.